தோழர் நல்லக்கண்ணுடைய நூற்றாண்டு விழாவை பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்து நடத்தும் நண்பர் பழ நெடுமாறன் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கக்கூடிய என் அருமை தோழர்களே, தொழிற்சங்கங்களை சேர்ந்த முன்னணிகளே, விவசாய சங்கத்தை சேர்ந்த முன்னோடிகளே மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கங்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் பேசிய பழ நெடுமாறன் அவர்களும் மற்றவர்களும் பேசிவிட்டு சென்ற முதலமைச்சர் அவர்களும் தோழர் நல்லக்கண்ணுடைய வாழ்க்கை, குடும்பம், பொது வாழ்வில் நுழைவு, கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்தது, பல தாக்குதல்களை சந்தித்து சமாளித்தது, பிறகு விவசாய சங்கத்தில் இணைந்து அதில் பெரும் பங்கு ஆற்றியது, பொது தொண்டில் ஈடுபட்டு வைகை ஆற்றை மீண்டும் பழையபடி அது பாழாகாமல் இருக்க எடுத்த பெரிய ஒரு இயக்கத்தில் வெற்றி பெற்றது. ஒரு அணை கட்ட தேவை, விவசாயிகளுடைய தேவைக்காக சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்து அரசாங்கத்தினுடைய உறுதிமொழியை ஏற்ற பிறகு உண்ணாவிரத்தை கைவிட்டது, இந்த அணையை வெற்றிகரமாக செய்து முடித்தது, அந்த போர்க்குணத்தை என்னை பற்றியெல்லாம் சொல்லி எல்லாவற்றை காட்டிலும் நூற்றாண்டு காண்பது என்பது வாய்ப்பது அரிது, அவர் வாழ்ந்திருக்கிறார் என்பதையும் சொல்லி எல்லாவற்றையும் உங்களுக்கு சொல்லிவிட்டார்கள். மேற்கொண்டு ஏதாவது அதை பற்றி சொல்லுவது எனக்கு தேவையற்றது நான் கருதுகிறேன். உங்களுக்கும் சலிப்பு தட்டும் என்று நினைக்கிறேன். நான் முக்கியமானது என்ன? எளிமை நான் முக்கியமானதுன்னு நான் நினைக்கல. வசதி இருந்தால் இருக்க வேண்டிய அவசியம் தான் இருக்கு. சோவியத் யூனியன் போகிறோம், குளிர் பிரதேசத்துக்கு போகிறோம், அப்போ கோட்டு போட்டுக்கணும், சூட்டு போட்டுக்கணும், எல்லாத்தையும் போட்டால் கூட முடியாது. அது என்ன எளிமை இல்லைன்னு சொல்ல முடியுமா? நாம அது படோடாபான்னு சொல்ல முடியுமா? தேவை கருதி செய்யணும். நாம வசதி இருக்கிறவங்க நினைக்கிற மாதிரி அவங்களுடைய உடுப்புகளை அவங்க விரும்புகிற மாதிரி போட்டுக்கிறது எந்த விதமான தப்பும் இல்லை. எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு இருக்கணும். அது இல்லை. அது இல்லாததுனால தான் நம்ம எளிமை எளிமைன்னு பேசுகிறோம். எல்லாருக்கும் தான் விரும்புகிற மாதிரி எளிமைன்னு சொல்கிறது பெரும்பாலும் வந்து நம்ம ஆடையை பற்றி தான் பேசுகிறோம்னு நினைக்கிறேன் நான். அதுதான் எளிமையை பற்றி பேசுகிறோம் நாம். ஆடையை விரும்புகிற மாதிரி ஒரு இப்பெல்லாம் சமீப காலத்தில் திருமணங்களை போனோம்னு சொன்னால் குழந்தைகள்லாம் ரொம்ப அழகாக, அதுவும் பெண் குழந்தைகள்லாம் ரொம்ப அழகாக ஆடைகளை உடுத்தி கொண்டு வருகிறார்கள். சந்தோஷமாக இருக்குது, அது பார்க்கறதுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கும். விலை அதிகமாக கூட இருக்கலாம், அது அவங்களால முடியும்னா அவங்க போட்டுக்கிறாங்க, தப்பு ஒன்றும் இல்லை. அதனால் எளிமையில் வந்து எனக்கு என்னை பொறுத்த மட்டும் சரி, அது பெரிய குணமாக நான் கருதலை. ஆனால் நேர்மை என்பதும் அநீதியை எதிர்க்க வேண்டும், அதற்காக என்ன தியாகம் வேண்டுமானாலும் செய்ய தயார் என்பதும் தான் முக்கியமானது. அது அவர் செஞ்சிருக்கார், அதுதான் முக்கியமானது. அது எல்லோருக்கும் இருக்கணும், நம்ம சம்மந்தப்பட்டதுன்னு போகக்கூடாது. எல்லோருக்கும் பொது வாழ்வு அமையணும். எந்த அளவுக்கு பொது வாழ்வு செய்ய முடியுமோ அது செய்யணும். ஒவ்வொரு மனுஷனும் தான் தன்னுடைய உடம்பை மனசை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், முக்கியமானது. அதே மாதிரி உழைத்த பயனில் தான் வாழணும். நாம் என்ன உழைச்சோமோ நமக்கு என்ன வந்ததோ அதுதான் வாழணும். இன்னொருத்தனை ஏமாற்றி வாங்குறதோ கொடுத்தா ஏற்றுக்கொள்வதோ முக்கிய குணமாக நான் கருதவில்லை. குடும்பத்தை பாதுகாக்கணும், அதுவும் முக்கியமானது. அதோடு குடும்பத்தை பார்க்கணும், நட்பு உறவை நாம் தாங்கணும், பொது வாழ்விலையும் பங்கு கொள்ளணும், சுற்றுச்சூழலை சுத்தமாக அழகாக வச்சுக்கணும், எப்பவும் படிச்சுக்கினே இருக்கணும். உங்களுக்கு என்ன சரின்னு பட்டதோ அதை செய்யணும். இதுதான் வாழும் நெறிமுறைகளாக கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன். இது அனைத்தும் அவருக்கு உரியது, நல்ல கண்ணு அவர்களுக்கு உரியது. அதனால் வேண்டிதான் நாம் எல்லாரும் சேர்ந்து இப்பொழுது போற்றுகிறோம். இருந்தாலும் தோழர் நல்ல கண்ணு போடுறவங்களாம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து பாடுபட்டோம். கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நிலைமை என்ன? இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செஞ்சு என்ன நிலைமை இருக்குதோ அதே நிலையில் தான் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. அதே நிலைமையில் தான் கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு. 1925 கான்பூரில் கம்யூனிஸ்ட் கட்சி நிறுவப்பட்டது. அதே நூற்றாண்டுக்கு முன்னால் அதே காலகட்டத்தில் அதே மாசத்தில் அதே நாளில் தோழர் நல்ல கண்ணு பிறந்தது வந்து பிறந்தார் என்பது அவருக்கு கிடைச்ச பாக்கியம். அது இது ஒரு கோஇன்சிடென்ட்னு சொல்லுவாங்க. அவருக்கு கிடைச்ச பாக்கியம் அது. நமக்கு அந்த பாக்கியமெல்லாம் கிடைக்கல, அவருக்கு கிடைச்சிருக்கு. அதை நினைச்சு பார்த்து சந்தோஷப்படுறது, அதை போற்றி மகிழ்வது, அதில் அர்த்தம் இருக்கிறது. அதனால அந்த பாக்கியத்துக்கு உரியவர் தோழர் நல்லக்கண்ணு அவர்கள். தோழர் நல்லக்கண்ணு அவர்களை பற்றி சொல்லணும்னு சொன்னால் எனக்கு இம்ப்ரெஸ் ஆனது சொல்கிறேன். கிராமத்திலிருந்து ஒருத்தர் நகரத்துக்கு வந்தாவே கொஞ்சம் முகத்தில் பிரகாசம் வந்துடுது. ஒரே வீட்டில் அண்ணன் விவசாயி, தம்பி எங்கேயாவது வேலை செய்கிறான் சம்பாதிக்கிறான்னு சொன்னால் அண்ணன் முகத்தில் வறட்சி இருக்குது, ஒரு ஷைனிங்காக இல்லை. ஆனால் இந்த பையன் முகத்தில் ஒரு ஷைனிங் இருக்குது. அதே மாதிரி விவசாய சங்கத்தில் வேலை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், தொழிற்சங்கங்களில் வேலை செய்கிறவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசம் இருக்கும். அவர் கருப்பாக இருப்பார், பெரும்பாலும் முகத்தில் வறட்சி இருக்கும். ஆனால் இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழிற்சங்கத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஷைனிங் இருக்கும். ஆனால் தோழர் nallakannu பாருங்கள், 60 வருஷத்துக்கு முன்னாடி நீ எப்படி பார்த்தனோ அப்படியே தான் பார்த்துன்னு இருக்கேன் நான். எந்த விதமான ஒரு மாற்றம் இல்லை. அவர் பார்த்தா ஒரு விவசாயி, அவர் பார்த்தா ஒரு பாமரன், அவர் பார்த்தா ஒரு பொதுஜனம் என்பதுக்கு உதாரணமாக திகழ்ந்து கொண்டிருக்கார் அவர். அது எல்லாருக்கும் வாய்க்கல, அவருக்கு ஒருத்தர் தான் வாய்ச்சிருக்கு. அதுதான் நான் வந்து எப்போ அவர் பார்த்தா அட்மைர் பண்ணுறது அது ஒன்று தான். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, உள்ளத்தில் இருப்பது வெளியிலும் முகத்தால் காட்டுது. ரொம்ப முக்கியம் அது. உன்னுடைய முகத்தை பார்த்தா நீ என்ன நினைக்கிறதுன்னு சொல்லலாம்னு சொல்கிறாங்களே, அதே மாதிரி தான் இதுவும். அதனால அவருக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு அது. ஆனால் அதே சமயத்தில் என்ன கேட்டீங்கன்னா, அவருக்கு மனசில் என்ன இருக்கும், என்ன இது இப்படியெல்லாம் நம்ம வந்து இருந்திருக்குமே, மற்ற அரசியல்வாதிகளை காட்டிலும் நாமெல்லாம் வந்து தியாகம் பண்ணியிருக்கிறோம், போர்க்குணத்தோடு இருந்திருக்கிறோம், வாழ்நாள் பூரா வந்து அர்ப்பணிச்சிருக்கிறோம். ஆனால் அந்த கட்சிக்கு என்ன பிடிப்பு இருக்குது, அதுதான் முக்கியமானது. 1975 இந்துத்துவான்னு சொல்லக்கூடிய RSS ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் அவங்க வந்து அப்பவே என்ன முடிவு பண்ணாங்கன்னா, சுதந்திரத்தில் போராட்டத்தில் அவங்க பெருசாக ஈடுபடலை. ஆனால் அப்பவே என்ன முடிவு பண்ணாங்கன்னு சொன்னால், இந்த நாட்டில் இந்த நூற்றாண்டுக்குள்ளே, அதாவது சென்ற நூற்றாண்டுக்குள்ளே நாம் ஆட்சியை பிடிக்க முடியும்னு முடிவு பண்ணாங்க. அப்பொழுதே முடிவு பண்ணாங்க. சுதந்திர போராட்டத்தில் அவங்களுடைய பங்கு துரோகமானது தான். பட் இருந்தாலும் இந்த இந்தியாவில் நம்மளால் ஆட்சி பிடிக்க முடியும், இந்த நூற்றாண்டுக்குள்ள, சென்ற நூற்றாண்டுக்குள்ளே பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. உள்ளுக்குள்ளவே வேலை செஞ்சாங்க. இந்தியாவுக்குள்ள RSS அங்கங்கே ஆரம்பிக்கிறது போன்ற உள்ளுக்குள்ள பல்வேறு அமைப்புகளை இயக்கங்கள் நடத்தி உள்ளுக்குள்ளவே ரகசியமாகவும் வெளிப்படையாகவும் செய்து வந்தார்கள் அவங்க. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாரும் எதிர்பார்த்தது என்ன? தோழர் nallakannu உள்பட நான் உள்பட எதிர்பார்த்தது என்ன? 52 காங்கிரஸ் வரும், 57 62 கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு வரும் அப்படி நம்புறோம். மக்கள் நம்ம பக்கம்தான் இருந்தாங்க.
நம்ம மக்களும் நம் பக்கம்தான் இருந்தாங்க, கம்யூனிஸ்ட் கட்சி பக்கம்தான் இருந்தாங்க. நீங்கள் பல பேர் கம்யூனிஸ்ட் கட்சி இல்லாமல் இருக்கலாம், அப்படிலாம் இருந்தாங்க. நாங்கள்லாம் படிச்சுன்னு இருந்தோம் அந்த சமயத்தில், 57 அது 62. நீங்கள் இப்பவும் பாருங்கள், அதாவது ஒவ்வொரு வருஷமும் நடந்த தேர்தல், 52 நடந்த தேர்தல், 57 நடந்த தேர்தல், 52 நடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி, அடுத்த கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி, எல்லா இடங்களையும் இந்தியாவிலையும். தமிழ்நாட்டில் எடுத்துன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் காங்கிரஸ் கட்சி ஒரு தனித்த மெஜாரிட்டி, தனித்த சிங்கிள் பார்ட்டி, அதிகமான சீட்டுகள் கொண்ட கட்சி. ஆனால் அது மெஜாரிட்டி கட்சி இல்லை. அவங்களுக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கவர்னர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், காங்கிரஸ் கட்சியை கூப்பிட்டு மைனாரிட்டி கட்சி கூப்பிட்டு ஆட்சி அமைக்க சொல்லிட்டாங்க, ஆட்சி அமைச்சிட்டாங்க. அப்பொழுது மாணிக்கவேலர் கட்சி, ராமசாமி படையாட்சி கட்சின்னு ரெண்டு இருந்தது. வன்னியர்கள் கட்சி, பழைய பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த கட்சியில் ஒரு 10-15 பேர் இருந்தாங்க. ராஜாஜி முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. ராஜாஜி எம்எல்ஏ கிடையாது, முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு வழி இருக்குது. பின்னாடி 6 மாதத்துக்குள்ளே அவர் மெம்பர் ஆனால் போதும். அப்போ எம்எல்சி இருந்தது, எம்எல்சி ஆக்கினாங்க. இந்த ரெண்டு கட்சியும் ராஜாஜி இழுத்து மெஜாரிட்டி ஆக்கிட்டார் அவர். அப்போ ஆட்சிக்கு வருவதற்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தான் வாய்ப்பு இருந்தது. தோழர் ராமமூர்த்தி அவர்களை தேர்ந்தெடுத்தாங்க, எல்லாரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் அவர் வர முடியல. காரணம், காங்கிரஸ் கட்சி அன்னைக்கு செய்த சதி. நேரு அவர்கள் பெரிய டெமோக்ராட்டாக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் அவர் செய்த தப்பு அது. ரெண்டாவது, கேரளாவில் வந்து மெஜாரிட்டி இருக்கும்போதே கம்யூனிஸ்ட் கட்சி டிஸ்ட்ரிபியூட் பண்ணது ஒரு தப்பு. இந்த ரெண்டு பெரிய தப்புகள் அவர் செஞ்சிருக்காரு. இருந்தாலும் மகத்தான திட்டங்களை தீட்டி இந்தியாவை ஒரு நவீன இந்தியாவை ஆக்கணும் அவர் தான் என்பதில் சந்தேகம் இல்லை. நான் சொல்ல வந்தது என்னென்னு கேட்டீங்கன்னு சொன்னால், ஏன் வரல? ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள். ஒன்று என்ன கேட்டீங்கன்னு சொன்னால், ராஜாஜி ஆதார கல்வின்னு திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தார். அந்த ஆதார கல்வி திட்டத்தில் எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படிக்கிற பசங்க பாதி நாள் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், பாதி நாள் அவங்க அப்பா வேலையை செய்யணும்னா. இதை பெரியார் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் சேர்ந்து எதிர்த்தது, கம்யூனிஸ்ட் கட்சியும் எதிர்த்தது. எதிர்கட்சி தலைவர் பி. ராமமூர்த்தி உடனே என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்க சொன்னால், நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தவர் ராமமூர்த்தி.
ராஜாஜி மந்திரி சபை பேரில் விவாதமெல்லாம் பண்ணாங்க. விவாதம் பண்ணி நம்பிக்கையில்லா தீர்மானத்தால் ராஜாஜியை வீட்டுக்கு அனுப்பணுன்ற முடிவில் செய்கிறாங்க. ஜெயிக்கிற நிலை இருந்தது, ஜெயிக்கிற நிலைமை இருந்தது. அதாவது நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேறக்கூடிய நிலை இருந்தது. அந்த சமயத்தில் வாக்கெடுப்பு நடக்கும் பொழுது யார் இதை எதிர்த்து பேசினாரோ கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் ராமமூர்த்தி வாக்கு போட வரல. உடனே சிஎன்ஏன்னு சொன்னாங்க. அவர் சொன்னார் இல்லையா, வைரமுத்து கம்யூனிஸ்ட் கட்சி இதை உள்வாங்கி கொண்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு உடனே அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பார்த்தா ராமமூர்த்தி ஒரு பாப்பான், ராஜாஜி ஒரு பாப்பான், சரிதானே, ஒன்று சேர்ந்தானுங்க. திருட்டு பசங்க, கம்யூனிஸ்டாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் ஒன்று சேர்ந்துருவாங்க. ஜனங்க பூரா நம்பிட்டாங்க, அவ்வளோதான், க்ளோஸ் கம்யூனிஸ்ட் கட்சி. இல்லை கம்யூனிஸ்ட் கட்சி வர nallakannu தியாகம் இருக்கட்டும், எவ்வளோ தியாகம் பண்ணாலும் இது ஒன்று போதுமே, க்ளோஸ் ஆகி போச்சு. நாங்கள்லாம் இப்போல்லாம் ஸ்டூடெண்ட், எங்களுக்கெல்லாம் ஆத்திரம் தான் அந்த சமயத்தில், புரியுதா? ஆகவே பாப்பான்லாம் ஒன்று சேர்ந்துக்குவான். அவன் காங்கிரஸாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி சேர்ந்துடுவான். இப்போ வைகோல்லாம் பிறந்து இப்போ எலிமெண்ட்ரி ஸ்கூல் படிச்சுன்னு இருப்பார் நினைக்கிறேன்.
உண்மைதான்.
மக்கள் நம்பிட்டாங்க. அதனால தான் அப்போ என்ன பண்ணாங்க அப்படி கேட்டீங்கன்னு சொன்னால், அண்ணா உடனே சொல்லிட்டாரு, பெரியாரும் அண்ணாவும் நாங்கள் ரெட்டை குழல் துப்பாக்கி விடமாட்டோம் பாப்பானே அப்படி சொன்னாங்க. அதனால் வேண்டி திராவிட இயக்கம் வந்ததுக்கு காரணம் என்ன கேட்டீங்கன்னு சொன்னால், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஃபெயிலியூர். கம்யூனிஸ்ட் கட்சியிலேயே இருந்தவங்க பல பேர் துரோகம் பண்ணியிருக்கானுங்க. இதுதான் உண்மை. அதுக்கு முன்னாடி என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், 1942 வரைக்கும் இன்றைக்கி ஏஐடியூசி இருக்குது, அது அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ், காங்கிரஸ் தான் ஆரம்பிச்சது. லாலா லஜபதி ராயெல்லாம் தலைவராக இருந்தாங்க. அதே மாதிரி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ்லாம் தலைவராக இருந்தாங்க. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பிடியில், முத்தரசன் பிடியில் ஏஐடியூசி இருக்குது, இருக்கட்டும். சரி, 1942 வரைக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கு பெரிய கட்சி செல்வாக்கு இல்லைன்னா கூட கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு பெரிய மரியாதை இருந்தது. 1942 என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஹிட்லர் யுத்தம் ஆரம்பிக்கும் பொழுது, ரைட்டும் முடிச்சுடுறேன்.
ஷார்ட்டாக முடியும்.
ஹிட்லர் யுத்தம் ஆரம்பிக்கும் பொழுது தெரியணுன்றதுக்காக, முக்கியமான செய்திகள் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக சொல்கிறேன். ஏன் இவ்வளோ குறவாக இருக்கிறதுக்கு காரணம் வேற ஒன்றும் இல்லை, ஜனங்க நம்ம கூட எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. 42 சோவியத் யூனியனை தாக்குதல் பண்ணுச்சு, இது ஹிட்லர் பண்ணான். அது வரைக்கும் அந்த யுத்தத்தை உலக கம்யூனிஸ்டுகள் எதிர்த்தாங்க.
அதை இது பண்ணதுமே சோவியத் யூனியன் காப்பாற்றணும், ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் தேசம் இருந்தது, அழிக்க பார்க்குறான்ற காரணத்துக்காக என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த யுத்தம் மக்கள் யுத்தமாக மாறி போச்சு, பீப்புள்ஸ் வாரு, அதனால் நம்ம யுத்தத்தை ஆதரிக்கணும்னு சொன்னாங்க. அப்போ காங்கிரஸ் கட்சியெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், வெள்ளைக்காரனுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கக்கூடாது என்ற முடிவில் பல்வேறு குட்டி இந்தியா இது நடத்தி இருக்கும் பொழுது மக்களுக்கு எதிராக போயிடுச்சு. நான் கேள்விப்பட்டேன், திருப்பூர் சேலத்திலிருந்து மேட்டூர் போகிறதுக்கு ஜட்காக்காரங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் போனால் சும்மா வைத்தியம் போவாங்களாம். ஆனால் இந்த தீர்மானத்துக்கு பின்னாடி ராமமூர்த்தி அவர்கள் மேட்டூருக்கு போகணும்னு சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய ஜட்கா வண்டிக்காரங்க உங்களை ஏற்றிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அளவுக்கு மக்களுடைய எதிர்ப்பு கம்யூனிஸ்ட் கட்சியில் வந்துவிட்டது. ஆக அந்த உலக யுத்தத்தின் காரணமாக சரியான நிலை எடுத்தாலும் மக்கள் வந்து தப்பான ஒரு எண்ணத்தில் எதிர்த்தாங்க. ஆனால் 1953 54 இந்த குலக்கல்வி திட்டத்தை எடுத்து, குலக்கல்வி திட்டம்னு சொல்லக்கூடிய ஆதார கல்வி திட்டத்தை எதிர்த்து வாக்களிக்கும் போது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய லெஜிஸ்லேட்டிவ் அவருடைய லீடரே அந்த இடத்துல ஓட்டு போடாததுனால ஒரு ஓட்டில் ஜெயிச்சிட்டாங்க அவங்க. அதனால்தான் வைகோல்லாம் வந்து திமுக பெரிய அமைப்பாக மாறதுக்கு அதுதான் காரணத்துக்காக சொல்கிறேன். அதனால் எதுக்காக சொல்கிறேங்க நீங்கள் சொன்னால், நாம் எடுக்கக்கூடிய முடிவு, எடுத்த முடிவுகள் பல்வேறு முடிவுகள் தப்பான முடிவுகள் எடுத்ததுனால ஒரு nallakannu போன்றவங்க செய்த தியாகங்கள், அதாவது போர்க்குணமிக்க போராட்டங்கள் இதெல்லாம் நடத்தியிருந்தாலும் அதுக்கு பாராட்டு மக்கள் கையில் இருக்குது. ஆனால் அவர் இயக்கத்துக்கு மக்கள் ஆதரவு இல்லை. இதை பற்றி தான் யோசிக்கணும். இதெல்லாம் யோசனை பண்ணி பார்த்து எங்களை பொறுத்த மட்டும் நாங்கள் என்ன பண்ணியிருக்குன்னு சொன்னால், AITC ஒன்றா இருந்தால் தான் முதலாளித்துவத்தை சந்திக்க முடியும். இன்றைக்கி முதலாளி என்ன சொல்கிறா நடக்குது. இந்தியா போராட்டத்துக்கு ஒரு ஸ்ட்ரைக் நடக்குதா? இல்லை, கிடையாது. லாக் அவுட் ஒன்றா நடக்குது. இன்றைக்கி தொழிலாளி 43 கோடி பேர் இருந்தாலும் எந்த இயக்கமும் முதலாளி எடுத்து நடத்த முடியாத நிலை வந்துவிட்டது. இதுதான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படி கேட்டீங்கன்னு சொன்னால், உலகத் தொழிலாளிகளே ஒன்று சேருங்கள்னு மார்க்ஸ் சொன்னார். ஆனால் உலகத் தொழிலாளியே ஒன்று சேருங்களேன்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்டுகளே ஒவ்வொரு இடத்துலையும் கீழே சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒன்றா இல்லை. ஜனங்க எந்த கம்யூனிஸ்ட் கட்சியை ஆதரிக்கும்? அதனால் வேண்டி முதல்ல AITCயை வந்து பொளந்தது காங்கிரஸ், INTUC, அதுக்கப்புறம் HMS socialist, அதுக்கப்புறம் மார்க்சிஸ்ட் பார்ட்டி 1970ல் இது CITU பிரிஞ்சு போச்சு. அதனால் ஒன்றும் பண்ண முடியல. இவங்க ஒன்றானீங்கன்னு சொன்னால் ஒரே நாளில் தொழிலாளி பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காண முடியும். ஆகவே நாங்கள் உழைக்கும் மக்கள் மாமன்றத்தை ஒரு போன வாரத்துக்கு முன்னாடி AITUC சேர்ப்பது என்று இணைத்ததோடு மட்டுமல்லாமல் எல்லாரையும் AITUC இணைக்கிறதுக்கான முயற்சிகள் தொடர்ந்து ஈடுபடுவோம். அதில் வைகோ அவருக்கு ஒரு அமைப்பு வச்சிருக்காருன்னா தொழிற்சங்கத்தில் அவர் AITUC சேர்ந்துடணும், அவ்வளோதான், இணைச்சிடணும். சரி, மற்றதெல்லாம் அவங்க எப்படியாவது ஆகட்டும், அதை எடுத்துன்னு இருக்கிறோம். அதே மாதிரி எல்லாருக்கும் சிலை இருக்குது. கார்ல் மார்க்ஸ் நம்ம சென்னையில் ஒரு சிலை இல்லை. ஆகவே அந்த சிலையை வைக்கிறதுக்கு இடத்த nallakannu போன்றவங்க, முத்தரசன் போன்ற, வைகோ போன்றவங்களை தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல கார்ல் மார்க்ஸ் சிலையை வைக்கணும். யார் கார்ல் மார்க்ஸ் எதிரி கிடையாதுங்க இங்கே. அதனால் வேண்டி வைக்கலான்னு சொல்லிட்டு இடத்தை தேர்ந்தெடுங்க. அந்த சிலைக்கு என்ன செலவாகுமோ உழைக்கும் மக்கள் மாமன்றம் கொடுக்கும். இப்பயே கொடுத்துட்றேன் நான். அதனால் வேண்டி இது பயனுள்ள கூட்டமாக அமையணும் அப்படின்ற காரணத்துக்காக ரெண்டு ப்ரொபோசல் நான் சொல்லி, nallakannu அவர்களுக்கு வாழ்க்கை, அவருடைய வாழ்க்கை எனக்கு எப்பவுமே இருக்குது. இன்றைக்கும் அதை நான் பெற்று நிறைவு செய்கிறேன். வணக்கம்.